Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் இது போல் வடை குருமா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை குருமா செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இந்த கடாய் சூடானோடனே இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம், ரெண்டு லவங்கப்பூ, இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடணும். இந்த வெங்காயத்தில் பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயத்தில் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இதில் பெரிய தக்காளி ஒன்று ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனையும் போகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். தக்காளி நல்லா வதங்கி இது போல் ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஒரு பத்து முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கிறதுனால நல்லா குழம்பு டேஸ்ட்டாகவும் குழம்பு திக்காகவும் ஆகும். இப்போ இது கூடவே மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எண்ணெய் பதத்துலேயே நம்ம நல்லா இது போல் கலந்து கொடுத்துடலாம். இப்போ இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டோன்னா இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை, அது இல்லாமல் நம்ம சேர்த்த மிளகாயோட நெடியெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இந்த தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு இது போல் கலந்து கொடுத்தா போதும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சுல்ல. இப்போ இந்த நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வைக்கும்போது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுடுறேன். இந்த கசகசா சூடுலேயே இருந்தால் ஈஸியாக நமக்கு அரைப்பட்டு வரும். இப்போ இது அப்படி இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்புல நம்ம வடை சேர்க்குறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு ஒன்றும் பாதியமாக இது போல் அரைச்சிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே உப்பு சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துட்றேன். இது கலந்து கொடுத்ததை எடுத்து நம்ம வடை போல் சின்ன சின்னதாக பொரிச்சா போதும். ரொம்ப பெருசாக நம்ம வடை தட்டி போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த எண்ணெயில் நம்ம சின்ன சின்னதாக வடைகளை நம்ம சின்னதாக தான் கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அதனால் சின்ன உருண்டைகளாகவே நான் வடை தட்டி நான் சேர்த்துக்கிறேன்.
இந்த வடை அப்படியே நல்லா செவந்து வந்துகிட்டே இருக்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா செவக்க விட்டுடலாம். இது ஒரு ஓரம் அப்படியே செவந்து வர நேரத்தில் இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு தேங்காய் விதை எடுத்து சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலையை சேர்த்துட்டு முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு அரைச்சி எடுத்ததில் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாயெல்லாம் சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக. இப்போ வடையும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த வடையெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை அப்படியே நம்ம பொரித்து எடுத்ததை ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த வடையும் பொரித்து எடுத்தாச்சு. அது இல்லாமல் இந்த மசாலா பொருட்களும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ மிக்ஸி ஜார் அலசி ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணியாக இந்த அளவுக்கு குழம்பு நம்ம தாளித்து விட்டால் தான் இது கொதித்து இன்னும் திக்காகி வரும். இதில் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இதை நல்லா கொதித்து வரணும். இது நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காக வர ஆரம்பிக்குதுல, இந்த நேரம் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருந்தோம்ல இந்த சின்ன சின்ன வடைகள், அதை எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருந்ததுன்னா இந்த வடையெல்லாம் நல்லா ஊறி இந்த குழம்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த குழம்பு நல்லா வந்து கொதித்து இந்த வடையில் நல்லா ஊறி குழம்பும் திக்காகி வந்திருக்கு. இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான வடை குருமா ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you. Bye bye.